கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் அருமையான அன்பின் நாமத்தினாலே நான் உங்கள் யாவரையும் austria தேசத்தில் வரவேற்கிறேன். இந்த வேளையில் கர்த்தருடைய வேத வேத வசனங்களை தியானிப்பதற்கு ஏதுவாக நான் வசிக்கிற austria உள்ள amstetten என்கிறதான இடத்தின் அருகே உள்ள ஒரு வயல்வெளியை நாம் பார்க்க போகிறோம். இப்போது என்னோடு கூட சேர்ந்து பார்க்க வாருங்கள். இப்போது நாம் பார்க்கிறது நான் வந்த இருக்கிறதான தெருவை ரோட்டை முடிந்து வயல்வெளிக்கு போய் சேரக்கூடிய பாதை பக்கத்தில் வந்திருக்கிறோம். இந்த சற்று நேரத்தில் நம்ம என்ன செய்ய போகிறோம், அந்த வயல்வெளிக்கு நம்ம போய் சேர போகிறோம். வயல்வெளி சின்ன வயல்வெளி, நம்ம இது ஒரு தியானத்துக்காக மாத்திரமே அதை காட்டப் போகிறேன். சில காரியங்களை சொல்லலாம். இங்கே வயல்வெளிகள் மிகவும் பெரிய வயல்வெளிகளாக இருக்கும். அதில் உள்ள சிறப்பம்சங்களை நம்ம என்ன செய்யலாம், நம்ம தியானிக்கலாம், கொஞ்சம் பேசலாம். கர்த்தர் நம்மோடு கூட நமக்கு உதவி செய்வாராக. நாம் பேசுவதும் செய்வதும் எல்லாம் கர்த்தருக்கு பிரியமாக இருக்க வேண்டும். அதற்காகவே இந்த பூமியில் வாழ்கிறோம். அதற்காகவே கர்த்தருடைய ராஜ்யத்துக்கான காரியங்களை செய்ய வேண்டும் என்று சொல்லி நாம் பிரயாசப்பட்டுக்கிட்டு இருக்கோம். கர்த்தர் நம்மோடு கூட இருப்பாராக. இப்போது வாருங்கள், பார்ப்போம். இது ஒரு வயல்வெளியின் ஓரமான பகுதி. இதில் பயிரிடப்பட்டிருக்கான பயிர் பார்த்திங்கன்னா இது மக்காச்சோள பயிர்கள். இதற்கு பின்பாக முன்புறம் வீடுகள் இருக்குது, பின்புறமாக வயல்வெளிகள் இருக்கிறது. மிகவும் நேர்த்தியான இடங்கள். அவரவர் தங்கள் வீட்டை அலங்கரிக்கிறதை பார்க்குங்க. அவங்க மிஷினை வச்சு காம்பவுண்டுக்குள்ளே மிஷின் எல்லாத்தையும் போட்டு அவங்க நல்லா அலங்கரிக்கிறாங்க. நாம் இந்த அவங்க ரொம்ப இந்த தேசத்துக்காரங்க அலங்காரத்தை டிசிப்ளினை ரொம்ப விரும்பக்கூடியவங்க. இந்த வயல்வெளி நாம் பார்க்கிற இந்த மக்காச்சோளம் வந்து ஏப்ரல் மாதத்தில் அந்த இடத்த ஆயத்தப்படுத்தி மே மாதத்தில் தான் இதுக்கு பயிர் செய்ய விதை போடுகிறார்கள். விதை போட்ட பின்பு அதை அப்போ அந்த குறிப்பிட்ட காலத்தில் அந்த வயல்களில் உள்ள விதைகள் முளைத்து வளர்கிறது. இந்த வயல்வெளிகளுக்கு யாரும் தண்ணீர் பாய்ச்சுவதில்லை. இந்த வயல்வெளிகளுக்கு அவர்கள் களை எடுப்பதும் இல்லை. பாருங்கள், எல்லாம் புல் இடையில இருக்குது. இந்த புல் கூட அவங்க வளர்க்குற புல்லுகள் தான். இந்த புற்களை அப்படியே விட்டுருப்பாங்க. இது அடுத்த வருஷத்தில் என்ன செய்வாங்க, இந்த மக்காச்சோள பயிரை அறுவடை செய்த பிறகு மக்காச்சோளத்தை பயிரை விட்டுட்டு அந்த புல் அப்படியே வளர விட்டுவாங்க. இது அடுத்த அறுவடை சமயம் வர இந்த மக்காச்சோள பயிரும். நாம் வேதத்தில் பார்க்கிறதானே வாற்கோதுமை பயிர்கள். நான் வாற்கோதுமை இளம் பயிர்களை நம்ம இப்போ ஒரு வீடியோவில் நான் போட்டிருந்தேன். இப்போது விளைந்து இருக்குது பாருங்கள். விளைந்து பார்க்குறீங்களா? இது வாற்கோதுமை. இப்போ ஆங்கிலத்தில் இது பார்லின்னு சொல்லுவாங்க. இது வாற்கோதுமை. சரியா? இந்த வயலுடைய வய வயல்வெளி இந்த பாருங்கள் எவ்வளோ எவ்வளோ தூரம் இருக்குதுன்னு சொல்லி. நம்ம இந்த நாட்டுக்கு இது மிகவும் சின்ன வயல்வெளி. ஆனால் நம்முடைய பார்வையில் நம்ம இதை விசேஷமாக பார்க்கணுன்னா, நம்ம நான் திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்டில் உள்ளவங்க. இந்த திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்டில் பார்த்திங்கன்னா இப்படிப்பட்ட காடு அப்போ பார்த்தோம்னு சொன்னால் இது வனாந்தரம் மாதிரி நமக்கு பார்க்க தெரியும். ஏன்னா அங்கே தண்ணி வசதி நமக்கு தேவையான அளவு மழை இல்லை, செழிப்பு இல்லை, நிலங்கள் நமக்கு காலியாக இருக்குது. அங்கே நம்ம முள்ளும் மற்றபடி வேலை ரொம்ப கஷ்டப்பட்ட சில மரங்களை வளர்க்க முடியுது. இல்லைன்னா அந்த மரங்களை வளர்க்குறது கூட பஞ்சங்கள் வரும்போது மழை மழையெல்லாம் போகும்போது அது தீந்து போகுது. ஆனால் அந்த தேசத்தில் பாருங்கள், இது விதைத்ததுலேருந்து இது வரை அவங்க அதுக்கு தண்ணி பாசனம் எதுவுமே வசதி இல்லை பாருங்கள். எதுவுமே அவங்க செய்யலை, அதுக்கு தேவையும் இல்லை. இது விதைச்ச உடனே ஒரே ஒரு வேலை செய்கிறாங்க. இதுக்கு என்ன செய்கிறாங்க, அடி உரமாக விதைச்ச உடனே அந்த வயல் முளைக்கிறதுக்கு முன்னால் கொஞ்சம் ஒரு அடி உரமாக ஒரு முனிசிபாலிட்டியிலேருந்து வரக்கூடிய ஒரு தண்ணி அவங்க தெளிச்சிருந்தாங்க. அதாவது டாய்லெட் இந்த சைடில் உள்ள குதிரை சாணத்தில் உள்ள தண்ணிகள், இந்த க சத்து உணவு, அதை நம்ம எப்படி சத்து உணவுன்னு சொல்கிறோமோ அதுபோல் தாவரத்துக்கு தேவையான அடிப்படையான அந்த இயற்கை உரத்தை அவங்க போட்டிருந்தாங்க. அதுக்கு பிறகு இந்த செடிகளுக்கு அவங்க தண்ணி பாய்க்கிறதோ அல்லது உரமிடுறதோ அல்லது வேறு களை எடுக்கிறதோ ஒரு வேலையும் அவங்களுக்கு தேவைப்படலை. அந்த புல்கள் அப்படியே தான் அவங்க விட்டுருக்காங்க பாருங்கள். புல்களை ஒன்றும் அவங்க ஒன்றும் செய்கிறதில்ல, அப்படியே விட்டுருக்குறாங்க. இது நம்ம பார்த்த இது வாற்கோதுமை வயல். இது தொடர்ந்து இந்த வாற்கோதுமை வயல் அடுத்த வயல் இது. இதில் சில க இதில் என்னச்சுது, அவங்க பயிர் வைக்கும்னால இந்த களைகளை எடுக்கணுமா இருந்தது. இந்த களைகளை எடுக்காததுனால பயிர்களை இணைஞ்சிட்டு அது சேதப்படுத்தி அது புல்கள் அதிகம் வளர்ந்து பயிர்களை வள விட வளர விடாமல் இந்த வயல்வெளி ஆக்கிட்டு. நம்முடைய வாழ்க்கையிலையும் சில காரியங்களை வளர விட வேண்டிய இடத்த வள வளர விடணும், சில காரியங்களை வளர விடக்கூடாது. இப்போ நம்ம பார்க்குறது கோதுமை வயல். நம்ம முதல்ல பார்த்தது வாற்கோதுமை, இது கோதுமை வயல். இந்த சைடில் இருக்குது பாருங்கள், இந்த சைட்லையும் கோதுமை வயல் பாருங்கள். எங்கேருந்து எது வரை இருக்குது பாருங்கள். இது வயல் ரொம்ப பெரியது. நம்ம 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 தமிழ்நாட்டை பொறுத்த பா பார்த்தோம்னா இவ்வளோ பெரிய செழிப்பான வயல்கள் கிடைக்கிறது சில டிஸ்ட்ரிக்டில் கிடைக்குமா இருக்கும். ஆனால் நான் திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்டில் இருக்கிறதுனால இவ்வளோ பெரிய வயல்களை நாம் பார்க்குறது, அதை செழிப்பாக இவ்வளோ தூரத்துக்கு தண்ணி இல்லாமல் இவ்வளோ தூரத்துக்கு வள செழிப்பாக வளரக்கூடிய ஒரு இடத்த நம்ம பார்க்குறது ரொம்ப கஷ்டம். இந்தியா நம்ம இந்தியாவில் த கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட் ரொம்ப ஆசீர்வதிக்கப்பட்ட இடம். அந்த கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்டில் பார்த்தீங்கன்னா அந்த மழையில் என்ன மழை நேரங்களில் தண்ணி மழை அதிகம் பெய்யும், மற்ற நேரங்களில் எல்லா இடத்துலையும் மழை பெய்யும். ஆனால் இங்கே மழை பெய்யும் எப்படின்னு சொன்னால் பயிருக்கு தேவையான அளவுக்கு லேசாக மழை பெய்யும். எப்படி குற்றாலச்சாரல் எப்படி மழை பெய்யுமோ அது போல் பெய்துக்கிட்டே இருக்கும். தண்ணி கூடுமானவரை எங்கேயுமே தண்ணி தேங்காது. எப்போவுமே நம்ம ரோடு எல்லாமே சுத்தமாக இருக்கும். இதில் எலக்ட்ரிக் சப்ளை பண்ணக்கூடிய இடம் இருக்குது. இடையில அவங்க இந்த ஏரியாவுக்கு பவர் சப்ளை பண்ணுற வீடுகளுக்கு சப்ளை பண்ணக்கூடிய ஆஃபீஸு. இதுக்கு இடையில வயல்கள் மத்தியில் இந்த காரியங்கள் இருக்குது. இந்த வயலுக்கு அந்த ரோட்டில் அந்த சைடில் எல்லாம் கமர்ஷியல் வீடு எல்லாம் இருக்குது. இது வ இது இந்த இது இந்த வயல் வந்து கோதுமை வயல். பாருங்க, பார்த்தீங்களா எவ்வளோ தூரம் இருக்குது. நடந்து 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 பார்த்தாலும் எவ்வளோ தூரம் இருக்குது பாருங்க. நம்ம தேவன் ஒவ்வொருவரை ஆசீர்வதிக்கும் போது எப்படியெல்லாம் ஆசீர்வதிக்கிறாருன்னு பாருங்கள். நாம் தேவனுடைய ஆசீர்வாதத்தை பெறணும். தேவனுடைய உலகம் தரக்கூடாத ஒரு ஆசீர்வாதம் இந்த தேசத்தாருக்கு தேவன் அதிகமாக கொடுத்துருக்கிறாருன்னு சொல்லி தான் நான் நம்புகிறேன். ஏன்னு சொன்னால் இவங்களுடைய வாழ்க்கை முறை, இவங்களுடைய செயல்முறை, அவங்களுடைய உழைக்கும் முறைகளை பார்க்கும்போது இவர்கள் கர்த்தரால் போஷிக்கப்படுறாங்க. இந்த வ வயல் வயலுக்கு போது டிராக்டரை டிராக்டரை வச்சு மிஷினை வச்சு உழுது அவங்க விதைச்சதோடு சரி. அது பிறகு என்ன செய்யல, இவங்க இந்த இடத்த திரும்ப வந்து அவங்க பார்த்தது கூட இருக்காது, அவங்க அப்படியே விட்டுருக்காங்க. இது அடுத்த மக்காச்சோள வயல் பாருங்கள். என்னோட வாருங்க, கொஞ்சம் நேரம் கொஞ்சம் பொறுமையாக டைம் எடுங்க. எவ்வளோ தூரத்துக்கு ஒரு சின்ன வயலே இவ்வளோ தூரத்துக்கு இருக்குங்கிறத நம்ம ஒரு யூகிக்கிறதுக்காக நம்ம கர்த்தருடைய ஆசீர்வாதம் எப்படியெல்லாம் மனிதர்களுக்கு கொடுக்குறாரு அப்படிங்கிறத பார்க்குறதுக்கும், நாம் கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்வதற்கு நாம் எப்படிப்பட்டவர்களாக இருக்கணும் அப்படிங்கிறதையும் சிந்திக்கிறதுக்காக இந்த வீடியோ நான் போடுறேனே தவிர இது பெருமைக்காகவோ அல்லது விளம்பரத்துக்காகவோ இல்லை என்பதை தேவனுடைய பிள்ளைகள் தெரிந்து கொள்ளணும். நான் இது நிமித்தமாக சில கர்த்தருடைய வார்த்தைகளை நான் பின்பு வீடியோ முடிந்த பின்பு அடுத்த வீடியோவில் போடுவேன். இந்த வீடியோவில் நான் போடுறதுக்கு இடம் இருக்காது. ஏன்னு சொன்னால் இந்த வயல்வெளிகள் நான் பா காட்ட வேண்டிய வயல்வெளிகள் ரொம்ப பெருசு. இது இந்த சைடில் உள்ள ஒரு சைடில் உள்ள மக்காச்சோள வயல், இது அடுத்த சைடில் உள்ள மக்காச்சோள வயல். நாம் நிற்கிறது நான் ரெண்டு மக்காச்சோள வயலுக்கும் மத்தியில் உள்ள ரோட்டில் போய்கிட்டு இருக்கோம். சரியா? தேவன் செய்கிற காரியங்கள் ஆச்சரியமானவைகள். அவர் அதிசயமானவர். அவர் நம்ம ஆசீர்வதிக்கும் போது ஒரு நன்மையும் குறைபடாதபடிக்கு அவர் செழிப்பாக ஆசீர்வதிக்கிறார். நம்ம என்ன செய்கிறோம், நம்ம பலவிதமான உரங்களை போடுறோம். நம்ம இந்தியா இந்தியாவில் உரங்களை போடுறோம், தண்ணீர் பாய்க்கிறோம், ரொம்ப பிரயாசப்படுறோம். ரொம்ப பிரயாசப்பட்டும் அந்த பலன்களை பார்த்திங்கன்னா விவசாயிகள் கடைசியில் வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க. என்ன செய்கிறாங்க, பிரயாசத்துக்குள்ள பலன் கிடைக்கலையே, களை எடுத்ததுக்குள்ளே பைசா கிடைக்கலையே, ஒரு வருமானம் இல்லையே, இந்த தொழில் நம்ம விவசாயத்தை எப்படி செய்ய முடியும், வேறு வேலையும் தெரியாது, என்ன என்ன செய்யணும்னு சொல்லி கலங்குறோம் நம்ம நாட்டில். ஆனால் இந்த தேசத்தில் ஆண்டவர் இப்படி கொடுத்துருக்கிறாருன்னா இந்த தேவன் தான் அங்கேயும் உள்ள தேவன். ஆனால் அந்த செய்ய வேண்டியதான ஒரு காரியம் என்ன, இங்கே உள்ள ஜனங்கள் சில காரியங்களை அவங்க கை கொள்கிறாங்க. அந்த கை கொள்கிற காரியங்களை நம்ம பார்க்கும்போது அது நம்ம இந்தியாவில் கை கொள்ள எவ்வளோ தூரத்துக்கு கடினமாக இருக்குங்கிறதையும் யோசிக்க வேண்டியிருக்குது. இங்கே ஞாயிற்றுக்கிழமை கடைகள் திறந்திருக்காது, ஒரு கடையும் திறந்திருக்காது, மார்க்கெட் திறந்திருக்காது. எமர்ஜென்சிக்காக சிறு பிள்ளைகள் பால் வாங்குறதுக்காக, ஒரு வேளை யாராவது பால் வாங்க தவறி இருந்தால் அப்படி வாங்குறதுக்காக ஒரு சின்ன கடைகள் மட்டும் திறக்கிறதுக்கு மார்க் பெரிய காம்ப்ளெக்ஸ் இருக்கும். அந்த காம்ப்ளெக்ஸ்க்குள்ளே ஒரு சின்ன கவுண்டர் மட்டும் ஓப்பன் பண்ணியிருப்பாங்க. அந்த கவுண்டரில் வந்து மற்ற நாட்களில் இருக்க விலையை விட அது ரெண்டு மடங்கு விலை அதிகம் இருக்கும். காரணம்னு சொன்னால், ஞாயிற்றுக்கிழமையில் யாரும் சர்ச்சு பக்கத்தில் வரக்கூடாது, சர்ச்சு பக்கத்தில் சர்ச்சுக்கு போகாமல் இங்கே வேலை கடையை பேர் சொல்லி வேலைக்கு வரக்கூடாது, எல்லோரும் கர்த்தரை தொழுது கொள்ளணும் அப்படின்னு சொல்லி அந்த அரசாங்கம் நியமிக்கிறதுனால ஞாயிற்றுக்கிழமை ஒரு கடையும் திறக்காது. பிக்னிக்கு பாட்டில் இருப்பாங்க, போவாங்க, அவங்க சந்தோஷமாக இருப்பாங்க. ஹோட்டல்கள் பிக்னிக் பாட்டில் உள்ள ஹோட்டலுக்கு மட்டும் திறந்திருக்கும், மற்ற ஹோட்டல் மார்க்கெட் ஒன்றும் திறந்திருக்காது. இது மக்காச்சோளம். இந்த பகுதியை பாருங்கள், இதை காலியாக வச்சுருக்கிறாங்க. இதை காலியாக வச்சுருந்தாலும் நமக்கு பார்க்குறது காலியாக இருக்கிற மாதிரி தெரியுது. ஆனால் இதில் கீரை போட்டிருக்கிறாங்க. கீரையும் முழு இந்த புல்லும் சேர்த்து வளர்க்குறாங்க. இது நம்ம பார்வையில் பார்வை காலியாக இருக்க மாதிரி இருந்தாலும் இது காலி இல்லை. இதில் ஒரு வகை கீரை போட்டிருக்கிறாங்க. இது கீரை, இது புல்லும் வளர்க்குறது, அவங்க புல் வளர்க்குறாங்க. இந்த கீரையை பறித்த பிறகு திரும்ப புல் இந்த வள புல் வளர்ந்து வரும். புல் இந்த குதிரைகளுக்கு தேவைப்படுது, அதனால் அந்த புல்லை வளர்ப்பாங்க. இது பாருங்கள், இது அடுத்த கோதுமை வயல் பாருங்கள். இப்போங்கிறது பார்க்க தெரியுதா எவ்வளோ பெருசு, எவ்வளோ இடம் இருக்குன்னு சொல்லி. இது ஒரே வ வயல் பாருங்கள். இடையில எந்த குறுக்கில் காம்பவுண்டு ஒன்றும் இல்லை. இந்த பெரிய வயல், இந்த பெரிய வயலில் இந்த வயல்லாம் அதே மாதிரி தான் பாருங்கள். எந்த இடத்துல தண்ணி பாசன வசதி கிடையாது. அதே அடிக்கடி அதுக்கு தேவனே அந்த அதுக்கு என்ன செய்கிறாரு, தண்ணீர் பாய்ச்சிக்கிறாரு. அதை தண்ணீர் உள்ள தேவநதியினால் திருப்தி ஆக்கிறன்னு சொல்லி வேதத்தில் இருக்குது. ஆனால் இந்த நான் பார்க்குறேன், இவங்களுக்கு தண்ணி உள்ள பா தண்ணிலாம் தெளிவாக ஆற்றில் போய்கிட்டு இருக்குது. அந்த தண்ணியை யாரும் உபயோகப்படுத்துறதில்ல, அழுக்காக்குறதில்ல. அந்த தண்ணி அப்படியே போய்கிட்டு இருக்கும். ஆனால் இந்த வயல்களுக்கு தேவையான தண்ணியை ஆண்டவரே கொடுக்குறாரு. அந்தந்த நேரத்தில் விளைக்க வேண்டிய முளைக்க வேண்டிய நேரத்தில் அதுக்கேற்ற தண்ணி மழை பெய்யுது. அது எவ்வளோ நாள் இருக்கணுமோ அவ்வளோ நாள் எந்தெந்த நேரத்தில் வளர வைக்கணுமோ அந்தந்த நேரத்துக்கு தேவையான மழை அப்படியே கொடுக்குறது. தேவன் அதை விசாரிக்கிறார். தேவன் அதை விசாரிக்கிறத பார்க்கும்போது ரொம்ப வித்தியாசமாக இருக்குது. நீங்கள் குடும்பமானவர் இந்த ஊரில் ஏதாவது ஒரு பொருளை மறந்து ரோட்டில் போட்டுட்டீங்கன்னு சொன்னால், நீங்கள் மறுநாள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பொருள் அந்த இடத்துல இருக்கும், யாரும் எடுக்க மாட்டாங்க.
இது உபயோகப்படுத்தக்கூடிய பொருட்களாக இருந்தால் வே வேஸ்டான பொருட்களை யாரும் இங்கே போட மாட்டாங்க ரோட்டில். யாரும் இதை பாருங்கள், இது பக்கத்தில் இருக்கிற சில வீடுகள், அவங்க கார்கள். கூடுமானவரை எந்த வீட்லேயுமே கார் இல்லாமல் இருக்காது. இந்த பாருங்கள், ஒரே வீட்டுக்குள்ளே மூணு நாலு எத்தனையோ கார், நிறைய கார் நிற்கிது. இதெல்லாம் வீடுகள். வீடுகளை பக்கத்தில் இவ்வளோ கார் இருக்குது, ஆஃபீஸ்ன்னு நினைக்க வேண்டாம். இது வீடுகள். வீடுகளுக்கு முன்னால் ஒரு கார் வச்சுருக்காங்க. இவங்களோட வசதி வந்து தேவனோட ஆசீர்வதிக்கிறனால வீணான செலவுகள் அவங்களுக்கு இல்லாமல் இருக்குது. வீண் செலவு இல்லாதனால அவங்க நினச்சாங்க தன்னோட வாழ்க்கையை மேலே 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 உயர்த்த முடியுது. நம்ம தூரத்தில் காண்கிறதெல்லாம் ஒரு அதில் ஒரு ரோடு இருக்குது. அந்த ரோட்டை பக்கத்தில் ரெண்டு பக்கத்துலேயும் கமர்ஷியல் கடைகள் இருக்குது. அங்கே இந்த அந்த தூரத்தில் நம்ம பார்க்குறது இந்த ஒரு சின்ன வில்லேஜ். நான் ஒரு வில்லேஜிலேருந்து வந்தேன். இது அது நம்ம பார்க்குறது வேறு ஒரு வில்லேஜ். சரியா? இது கோதுமை வயலுடைய ஒரு பகுதி நாம் பார்த்தோம். இது கோதுமை. கோதுமைக்கும் நம்ம நான் அநேக நாள் இந்தியாவில் இருக்கும்போது கோதுமை கூட பார்க்கலையே, கோதுமை செடியை பார்க்கல. கோதுமை பார்க்குறோம், ஆனால் கோதுமை செடி எப்படி இருக்குன்னு தெரியாது, கதிர் எப்படி இருக்குன்னு தெரியாது. இதை நான் பார்க்குறதுக்கு ஆண்டவர் எனக்கு அனுமதி தந்தார். கர்த்தருக்கு நான் கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இது அடுத்த மக்காச்சோள வயல் பாருங்கள். இதில் இங்கே பாருங்க, இது மக்காச்சோள வயல் அவ்வளோ பெருசு. இங்கேருந்து அங்கே வர பார்க்கும்போது பாருங்கள் எவ்வளோ தூரத்துக்கு அந்த பறந்து விரிந்து இருக்குது. இங்கேயாவது தண்ணி இதில் கொஞ்சம் வ மக்காச்சோளம் இந்த இடைவெளி இருக்கிறதுனால தரை தெரியுது. அந்த தரை பார்த்திங்கன்னா ஒரு அடுத்த மாதம் பார்த்திங்கன்னா தரை பகுதியே தெரியாது. இந்த மக்காச்சோளம் வந்து அக்டோபர் மாதத்துல இவங்க அறுவடை பண்ணுறாங்க. நான் போன தடவை வரும்போது நான் அக்டோபர் மாதத்து அக்டோபர் மாதத்தில் இங்கே வந்ததுனால அக்டோபர் மாதத்தில் அவங்க இந்த மக்காச்சோளம்லாம் விளைஞ்சு அறுவடைக்கு ரெடியாக இருந்தது. நான் வரும்போது அதிகமாக குடும்பம் இந்த கோதுமைகள் அல்லது வாற்கோதுமைகள் எல்லாம் அறுத்து முத்தி இருந்திருப்பாங்களா இருக்கும். ஆனால் அதுக்கு பிறகு இந்த மக்காச்சோளம் நின்றுது. இந்த மக்காச்சோள பயிர் வந்து இந்த அக்டோபர் மாதம் கடைசியில் இந்த குளிர் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னால் இது விளைஞ்சு நின்றுது. அந்த நேரத்தில் மக்காச்சோள பயிர்களை அவங்க மிஷினை வச்சு வெட்டி எடுக்காங்க. இங்கே யாருமே ஆட்கள் நேரடியாக வயலிருந்து வேலை செய்கிறத பார்க்க முடியாது. இந்த இவ்வளோ பெரிய ப இவ்வளோ பெரிய வயலுக்கு இவங்க ரெண்டு மணி நேரத்தில் உழவு செய்து விதைச்சி முடிச்சிருவாங்க. அதிகபட்சம் ரெண்டு மணி நேரம். பார்த்தீங்களா? இவங்க ஒரு டிராக்டரு ஒரு ஆள் அவங்க வந்து இந்த எல்லாத்தையும் முடிச்சிட்டு அவங்க போயிடுவாங்க. அப்போ இவ்வளோ தூரத்துக்கு அவங்களோட வசதிகள் வந்து செய்கிறதுக்கு அவங்களுக்கு தே இடம் அப்படி இருக்குது. இந்த நாட்டில் இடத்த பிரித்து கொடுக்கறதுக்கு அலௌடு கிடையாது. இவ்வளோ பெரிய பகுதியாக இருக்க இப்போ எவ்வளோ நாள் இருந்த இருந்தாலும் இந்த பெரிய வயல் நம்ம ஒரு ப பையனுக்கு ஒரு ஆளுக்கு நாலு பிள்ளைகள் இருக்காங்கன்னா நாலு பிள்ளைகளுக்கு இதை பிரித்து கொடுக்க முடியாது. நாலு பிள்ளைகளில் யாராவது ஒரு ஆள் வாங்கிக்கிடலாம், அல்லது வெளியே யாரும் வாங்கினோன்னா அந்த இடத்த மொத்தமாக கொடுக்கணும். அதை பிரிக்கிறதுக்கு அலௌடு கிடையாது. ஒரு குறிப்பிட்ட வருஷத்துக்கு பிறகு இந்த அரசாங்கம் உத்தரவு கொடுத்துருக்கு.
இதை யாரும் நினச்சி விட நிலத்தை பிரித்து சின்ன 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 துண்டுகளாக்கக்கூடாது. இதுக்கு இதுக்கு முன்னால் இதில் இருந்து பாருங்கள், இந்த சைடில் உள்ள இதில் நம்ம கோதுமை பக்கத்தில் ரோ இந்த பக்கத்தில் இருக்குது கோதுமை இருக்குது. அந்த சைடில் வேறு பக்கம் கலரை பார்க்குறது. அந்த மானு ஓடுது பாருங்கள். மானு பார்த்தீங்களா? இந்த மரச்சி மாதிரியெல்லாம் ஒளிஞ்சிட்டு தான் மானு ஓடி ஆனால் ஓடிக்கிட்டு இருக்குது. உங்களுக்கு தெரிஞ்சுதா தெரியலை. மானு ஆனால் அங்கே போய் பார்த்து பார்த்துட்டு இருக்குது இருக்காங்களான்னு சொல்லி. இந்த மான்கள் இந்த இடத்துல வர அடிக்கடி வரும். சில நேரங்கள் ரோடு நான் துள்ளி போகுது பாருங்கள், தெரியுதா? அங்கே மான் அந்த ஓரத்தில் நிற்கிது. அது ஓடும்போது அண்ணா அண்ணா பார்த்தீங்களா? ஆ அப்போ அந்த அந்த சைடில் போய் அந்த சைடில் அந்த வார்க்கோத வயலுக்குள்ளே நிற்கிது. மான் கலரும் அதுவும் ஒரே மாதிரி இருக்குது. நம்மளை பார்த்துட்டு திரும்ப ஓடுது. நான் அவங்கள பார்க்குறோன்னு தெரிஞ்ச உடனே திரும்ப ஓடுது. இந்த வயல்கள் வந்து இந்த மான்கள் சாப்பிட்றதுனாலையோ அவங்களுக்கு ஒரு நஷ்டம் இல்லை. அவங்க என்ன செய்ய மாட்டாங்க, மான்கள் சா பொருட்களை சாப்பிடுதுன்னு சொல்லி அதை தொந்தரவு பண்ண மாட்டாங்க. அது வயல் வழியில் ஒளிச்சிருந்துட்டு அது எதுக்கு என்ன இது சாப்பிடுன்னு தெரியலை, அது சாப்பிட்டுட்டு அது பாட்டுக்கு போகும். சில நேரத்தில் மூணு நாலு மான் குட்டிகள் கூட்டமாக இந்த ரோட்டை கடக்கும். இந்த ரோட்டை கட ஆட்களை கண்ட உடனே ஒரே ஓட்டமாக கிராஸ் பண்ணும். இது மான்கள் ஓட கிராஸ் பண்ணக்கூடிய இடம் இடங்கள். கார்கள்லாம் வந்தாச்சுன்னா ரொம்ப கவனமாக வரணும். இல்லைன்னா இதில் ம நான் பாருங்க, தெரியுதா மான்கள் ஓடுறது பாரு, அங்கே பதுங்கி இருக்குது. என்ன பாருங்க, எனக்கு ரெண்டு க இங்கே பார்க்க ரெண்டு மான் தெரிஞ்சது. அது ஒளிச்சு ஒளிச்சு அது பாரு பார்க்குது. இது இந்த உள்ள இடத்துல மான்கள் இதில் பார்க்குது மான் குட்டிகள். இது குட்டிகள்னா தான் இந்த சின்ன இடத்துல இருக்க முடியுது. இதில் இந்த ஒருவேளை இந்த மக்காச்சோளத்துலலாம் இந்த மான்கள் ஒளிச்சிருந்தா நான் இருக்கோம் என்ன ஒன்று நிற்கிது. ஆனால் ரெண்டு ஓடுக்க கொடுத்து பார்த்தீங்களா, ஒளிச்சிருந்து பார்த்துட்டு பார்த்துட்டு ஓடுது பாருங்க. பாருங்க, நம்ம பெரிய நம்ம இந்தியாவில்னா எவ்வளோ தூரத்துக்கு நமக்கு எவ்வளோ இடம் இருந்தாக்கி நமக்கு எவ்வளோ தூரத்துக்கு கௌரவமாக இருக்கும். தண்ணி இல்லாமல் செலவு இல்லாமல் ஆண்டவரே அதுக்கு இடத்த வளர்த்து கொடுக்குறாருன்னா எவ்வளோ பெரிய ஆசீர்வாதம் பாருங்கள். இந்த ஆசீர்வாதம் அவங்களுக்கு மட்டும் இல்லை, கர்த்தரை விசுவாசிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் இந்த ஆசீர்வாதம் சுதந்திரமாகுது. ஆனால் ஒரு காரியம் என்னன்னு சொன்னால், வேதத்தில் பார்க்குறோம், ஆபிரகாம் வனாந்தரத்தில் அவன் சுற்றி திரிஞ்சான், அவனுடைய சந்ததிக்கு அந்த தேசத்தை கொடுத்தாரு. இப்போ நம்ம பார்க்கிற இந்த தேசத்தை பார்க்கிலும் தேவன் கொடுத்த ஆபிரகாமின் தேசம் அது மிகவும் பெரிய செழிப்பான தேசம். இதை விட அதிகமான செழிப்பான தேசம். இங்கே இருக்க செழிப்பை நம்ம பார்க்கும் போது நமக்கு ஆச்சரியமாக இருக்குது. இதை விட செழிப்பான தேசமாகும் ஆண்டவருக்கு ஆபிரகாமுக்கு கொடுத்த இந்த தேசங்கள். ஆபிரகாமுக்கு கொடுத்த தேசம் எதுன்னு சொன்னால் நம்ம இன்னைக்கு பார்க்கிற இஸ்ரேல் தேசம், அதை சுற்றில் இருக்கிறதான் அரபு தேசங்கள், இது எல்லாமே தேவன் ஆபிரகாமுக்கு கொடுத்த தேசம். அந்த ஆபிரகாம் கொடுத்த தேசத்தினால தான் அவர்களுக்கு அதிகமாக ஆகாரத்துக்காக ரொம்ப கஷ்டப்பட வேண்டிய அவசியம் இல்லை. உக்ரைன்லாம் அங்கே பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய வயல்கள் இருக்கும். ஒரு ஒரு வயலுடைய அளவு ஐம்பது ஏக்கருக்கு குறையாமல் இருக்குமா. அதுபோக இந்த நாட்கள் நாட்டில் ஒரு ஆளுக்கு ஒரு ஆளுக்கு இல்லை அநேகருக்கு அவங்க வயல்களை பார்க்க போகிறதுக்கு ஆட்கள் நடமாட முடியாது, மலைகள் இதுமாக இருக்கும். அதனால் அவங்க தங்களுடைய வயலை போய் பார்க்குறதுக்காக அவங்க என்ன செய்வாங்க, ஹெலிகாப்டரில் போயிட்டு வருவாங்களாம். ஏன்னா அவங்க அந்த காரில் போக முடியாது, வேறு எந்த வகையிலும் போக முடியாது. அந்த வயல்களை பார்க்குறதுக்கு ஹெலிகாப்டரில் பறந்து போய் பார்த்துட்டு வருவாங்களாம். ஏன்னு சொன்னால் அவ்வளோ தூரத்துக்கு பெரிய இடங்கள் அவங்க வச்சுருந்த இடம் இது. இது அடுத்த வா வாற்கோதுமை வயல் பார்த்தீங்களா? இது ஒரு வார்க்கோதுமை வாற்கோதுமை வயல். நம்ம நிறைய இடத்த பார்த்தோன்னு நினைக்கிறேன். கர்த்தர் நம்மோடு கூட இருப்பாராக. பார்த்தீங்களா? இது நடந்து போன போய்கிட்டே இருக்கும். போய் போக போக போய்கிட்டே இருக்கிற இடம் நமக்கு அதை நான் நினைக்கிறேன் போய் பா பார்த்துட்டு எல்லாத்தையும் பார்க்கணும்னு சொன்னாக்கி இந்த நாள் முழுதும் நடந்துக்கிட்டே இருப்பேன்னு நினைக்கிறேன். அதனால் தேவனுக்கு இந்த வார்த்தையில தியானி. ஆனால் ஆனால் ஒரு மானம் ஓடுது பாருங்கள், தெரியுதா? அந்த வயலுக்கு நேர பக்கத்தில் நிற்கிது. இந்த கேமராவில் எனக்கு தெரியுதா தெரியுதான்னு பார்க்க தெரியல. அந்த சைடில் ஒரு மானு குட்டி நிற்கிது. இங்கே ஒரு பறவை அதுக்கு நேர பக்கத்தில் இருக்குது. அந்த மானை வந்து பார்த்துட்டு இருக்குது, எங்கே போகணும்னு சொல்லி பார்த்துட்டு இருக்குது குட்டி. அது குட்டி மான் தான் அது. சில நேரங்களில் நிறைய மான்கள் வரும். நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போமா?